Group 2 exam நெருங்கிருச்சு. எல்லாருமே இந்த ரிவிஷன் ப்ராசஸ் அப்படியே லைட்டாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து தமிழ் வந்து அதிகமாக தெரியுது, நம்ம எப்படி வந்து ரிவிஷன் பண்ணி கரெக்டான டைம் பீரியட்குள்ளே முடிக்க முடியும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு டவுட்லாம் வந்து இருந்துட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்காக 10 நாளில் நம்ம தமிழ் ஃபுல்லாக வந்து முடிக்க போகிறோம். அதுவும் வந்து டாபிக் வைஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக் வைஸ் பகுதி அ, ஆ, இ இந்த 3 பகுதியுமே கவர் பண்ணுறது மாதிரி, அதுவும் 10 வருஷத்து கொஷின் பேப்பர் 2014லேருந்து 2024 அட் ப்ரெசன்ட் வரைக்கும் நடந்த டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ் ஓல்டு கொஷினோட டிஸ்கஷன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ டெய்லி டார்கெட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில், அதாவது 2014லேருந்து 2024 வரைக்கும் நடந்த திருக்குறள் கொஷின்ஸ், வெறும் திருக்குறள் மட்டுமே எடுத்து கம்பைல் பண்ணி உங்களுக்கு வீடியோஸ் வந்து வரும். என்ன ஒரிஜினல் கொஷினில் கேட்டிருந்தாங்களோ ஸோ அதை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதுவரை நீங்கள் படித்து வச்சிருந்ததை ஜஸ்ட் இந்த வீடியோ பார்க்குறது மூலியமாக நீங்கள் ரீகால் பண்ணிக்க முடியும். ஏன்னா நிறையா கொஸ்டின்ஸ் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸாக தான் வந்து வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் மாடிஃபிகேஷனோட வரும். ஸோ அதே மாதிரியான ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் இல்லாமல் அதில் ஜஸ்ட் வந்து கொஞ்சம் சேஞ்சஸோட வந்துட்டு இருக்கு. நீங்கள் ஜஸ்ட் வந்து அதை பார்த்துட்டு காதில் கேட்கறது மூலியமாக எக்ஸாமில் வரக்கூடிய கொஸ்டின்ஸாக இந்த கொஸ்டின் வந்ததுன்னா கண்டிப்பாக உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ திருக்குறள், பாரதியார், பாரதிதாசன், வீரமா முனிவர், கால்டுவெல், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மகளிரின் சிறப்பு. ஓகேங்களா? ஸோ தமிழ் மகளிரின் சிறப்பு, அதாவது தமிழ்நாட்டு விடுதலை போராட்டத்தில் தமிழக மகளிரின் சிறப்பு. ஓகேங்களா? ஸோ இந்த டாபிக்ல இருந்து தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒவ்வொரு நாளும் மோர் தென் 5 டாபிக்ஸ் வந்து இருக்கும். ஸோ ஜஸ்ட் வந்து அப்படியே வந்து வீடியோ வர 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 அப்படியே பார்த்துருங்க. ஒவ்வொரு வீடியோவும் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 12 நிமிஷம் தான் இருக்கும். ஆனால் அதில் கேட்கக்கூடிய அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின், உங்களோட ரிவிஷன் பர்பஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 10 நாளில் இப்படி பண்ணால் 10 நாளில் தமிழ் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதுக்கு இடையில நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸும் வந்து நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம். உங்களோட ரிவிஷன் ப்ராசஸ்க்கு இது 100% வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 100% இல்லை, 200% வந்து இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களோட டார்கெட் அப்படிங்கிறது குரூப் 2 எக்ஸாம் 2024ல் வர்றது. அதுவும் குறிப்பாக ஜென்ரல் தமிழ் பார்ட்டில் மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அந்த வீடியோஸ் எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. தினமும் மினிமம் டாபிக்ஸ் தான், 5லேருந்து 6 டாபிக்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுவும் சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸாக நம்ம கவர் பண்ணிட்டு வந்துடுவோம். இது ஒரு குயிக் ரிவிஷன் மெத்தடு. 10 வருஷத்து கொஷின் பேப்பர் அப்படின்னு பாருங்கள். ஒவ்வொரு டாப்பிக்ல இருந்தும் என்ன டாப்பிக்லேருந்து கொஷின் கேட்டாலும் நம்ம பார்க்க போகிற கொஷின்ஸ் ரிலேட்டடாக தான் கொஷின்ஸு வரும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம பார்க்கவே போகிறோம். 10 ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 10 வருஷத்து ஒரிஜினல் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? இதான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி டார்கெட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பேக் டு பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள், அதுக்கடுத்தது பாரதியார். பாரதியார்னா அந்த 10 வருஷத்து கொஷினில் பாரதியார் பற்றி என்ன கொஷின்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது பாரதிதாசன், வீரமாமுனிவர், கால்டுவெல், அதுக்கடுத்தது விடுதலை போராட்டத்தில் தமிழக மகளிரின் சிறப்பு அப்படிங்கிற அந்த டாப்பிக்கும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் முத்துலட்சுமி அம்மையார், அடுத்தது மூவலூர் ராமாமிர்த அம்மையார். ஸோ இவங்கள பற்றின டீட்டெயிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து வந்துடும். அதுவும் வந்து 10 வருஷத்து கொஷின் பேப்பரோட டீட்டெயில். ஜஸ்ட் ரெடி ஆகிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி ஒரு டார்கெட் இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரிவிஷன் பண்ண போகிறவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல் the best, நல்லா பண்ணுங்கள்.